ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு சற்று முன்னர் ஒரு இரண்டு மகிழ்ச்சியான அரசாணைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அரசாணை பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போல வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அரசாணைகள் வெளியாகிறது வழக்கம். இந்த அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் தமிழக அரசினுடைய அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் பொருந்தக்கூடியதாகவும், ஒரு சில அரசாணைகள் ஒரு சில துறை வாரியான அரசாணைகளாகவும் இருக்கும். பட் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இரண்டு அரசாணைகளுமே வந்துட்டு தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து துறைகளையும் பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. அதில் முதலாவது அரசாணையை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வெளியாயிருக்கு. அதாவது தேதி வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியே வெளியிட்டிருக்காங்க. ஜிஓ நம்பர் நூற்று நாற்பத்தி ஏழுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களுடைய குழந்தைகளினுடைய கல்வி செலவிற்காக வழங்கக்கூடிய அந்த முன்பணம், கல்வி முன்பணம் சொல்லுவாங்க, அதை வந்து உயர்த்தி தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை கூட்டத்தொடரும் போது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அந்த நூற்று பத்து விதியின் கீழ் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தான். ஸோ இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயிலும் போது அவர்களுக்கான இந்த கல்வி முன்பணமாக ஏற்கனவே வழங்கியிருக்கக்கூடிய, அதாவது ப்ரொஃபஷனல் காலேஜில் படிக்கக்கூடியவங்க வந்து ஐம்பதாயிரம் ஏற்கனவே வழங்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அல்லது பாலிடெக்னிக்கில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கான தற்போது இருக்கக்கூடிய இந்த முன்பணம் இருபத்தி ஐந்தாயிரம்ன்றது ஐம்பதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதில் இதற்கான தகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசுடைய பெர்மனன்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணாங்க, ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா அதில் யாராவது ஒருத்தவங்களுக்கு தான் எலிஜிபிளாக இருக்கும். அண்ட் அதே போல் நீங்கள் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் இந்த அதிகபட்சமான முன்பணம்ன்றது ஒரு லட்சம் ரூபாய். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன ப்ரொஃபஷனல் காலேஜஸ்க்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்படும். அதே போல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முன்பணத்தை பொறுத்த வரைக்கும் பத்து சம தவணைகளில் வந்துட்டு அரசு ஊழியருடைய இப்போ சம்பளத்திலிருந்து மாத சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்வாங்க. இதற்கு எந்த விதமான வட்டியும் கிடையாது அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு முதலாவது அரசாணை. அண்ட் இரண்டாவது அரசாணையை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் வெளியிடப்பட்டிருக்குது. ஜிஓ நம்பர் நூற்றி நாற்பத்தி ஐந்து இருபத்தி நாலு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தால், அதாவது நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படின்ற பெயரில், என்ஹெச்ஐஎஸ் அப்படின்ற பெயரில் ஐந்து லட்சம் வரைக்குமான இலவச மருத்துவ காப்பீடானது, அதாவது கேஷ்லெஸ் மருத்துவ காப்பீடானது வழங்கப்படுது. இதற்காக ஒவ்வொரு அரசு ஊழியனுடைய மாத சம்பளத்தை வந்து முந்நூறு ரூபாய் பிடித்தம் செய்வது வழக்கம். ஸோ இது இதற்கான காலக்கெடுவானது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு நிறைவேற இருக்கக்கூடிய சூழலில் ஏற்கனவே அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்த அதே யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் நிறுவனத்தோட மேலும் ஓராண்டுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமான தொடரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து தொடங்கி முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த மேலும் ஓராண்டு காலத்துக்கு இது எக்ஸ்டென்ஷன் பண்ணி வந்துட்டு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வந்துட்டு இந்த யுனைடெட் இந்தியா நிறுவனம் வந்துட்டு முறையாக அந்த கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டையோ அல்லது கே ரீஇம்பர்ஸ்மெண்ட்னு போகும்போது வந்துட்டு அதை முறையாக வழங்குறதில்லை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இது தொடர்பாக அரசு ஊழியர்கள் போராட்டங்களும் நடத்தியிருந்தாங்க. ஆனால் மீண்டும் அதே நிறுவனத்தோட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்றது அப்படின்னா அரசு ஊழியர் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து லட்சம் வரைக்குமான இலவச, அதாவது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் ஆனது வழங்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த யுனைடெட் யுனைடெட் இந்தியன் இன்சூரன்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் முறையாக நிறைய பேர் கிளைம் வழங்குறது இல்லை. அதாவது இப்போ செலவழிக்கக்கூடிய தொகையில் குறைந்தபட்சமாக நாற்பது சதவீதம் கூட வழங்குறது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டானது ஏற்கனவே இருக்குது. இந்த நிலைமையில மீண்டும் அவர்களுக்கே வந்து நீட்டிச்சு உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அரசு ஊழியருடைய கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் அடுத்து வரக்கூடிய ஆண்டுலையாவது ஒன்று இதே நிறுவனத்தோட முறையாக அந்த வழங்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா முறையாக வழங்கக்கூடிய வேறொரு நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னு தான் அரசு ஊழியருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு அரசாணைகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. தினசரி இது போல வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.